எப்பா டேய் விஜே விஷால பொம்பளை சோக்குன்னு சொன்னதுக்கு எவெல்லாம் என்ன திட்டுறீங்க கமெண்ட்ல, அவன்லாம் லைவ்ல வா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ ஒன்னா நம்பர் பொம்பளை சோக்கு விஜே விஷால் மக்களே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல ரொம்ப கேவலமாக ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க பிங்க் டீம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க ரகடா விளாண்டுட்டு இருக்காங்க ப்ளூ டீம் அப்படிலாம் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அதை விட மோசமாக வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் டீம் விளாண்டுட்டு இருக்காங்க. அது என்ன நடந்துச்சு, விஷால் என்ன பண்ணா பொம்பளை சோக்கு அளவுக்கு அப்படின்னு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ அதுக்கு மட்டும் சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு கேம்ல ஸோ அன்சிதாலாம் ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கஸ்டான கேமர் அப்படிங்கிறத வந்து காமிக்கிறாங்க. பட் ஆனால் சில இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எப்படின்னா இன்னைக்கு அவங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி மழை வேற பெஞ்சிட்டு இருக்கு. இடையில கேம் பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி விளையாண்டுட்டு இருக்காங்க. இப்போ அன்சிதாவும் பவித்ரா ஒன்னா பிணைஞ்சு அப்படியே கட்டி பிடிச்சி இருந்துக்கிறாங்க. அப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னா இவங்க முடிஞ்ச அளவு பிரிச்சு அப்பதான் ரெண்டு பேரையும் பிரிச்சு கொண்டு போய் அந்த பொம்மையை வாங்கலான்னு போற டயத்துல இந்த கரும்பு பிடிச்ச மழை வேற வந்துடுது. உடனே பிக் பாஸ் கேம் பாஸ் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே மறுபடியும் அவங்க போய் ஆளுக்கு ஒரு பக்கம் உட்காந்து மறுபடியும் ரெக்கவரி ஆகி ரெஸ்ட் எடுத்து கிட்டத்தட்ட நாலு தடவை இப்போ முடிஞ்சிருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது தடவை. இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா இது வரைக்கும் ஏதாவது ஒன்று வலிக்குது அப்படின்னு சொன்னால் லூஸ் பண்ணால் லூஸ் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. நேற்றுலாம் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் ஜெஃப்ரிலாம் நடந்த போய் லூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஓகேவா ரெடியாக பிடிக்கலாமான்னு கேட்டு பிடிச்சிட்டு அதே ஆங்கிள் பிடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கேம் ஸ்டார்ட் ஆச்சு. பட் இப்போ அன்சிதா என்ன பண்ணுறாங்கன்னா வலிக்குதே வலிக்குதே வயிறு வலிக்குதே அப்படின்னு ஒரே ஒரு ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள மூணு தடவை கத்துறாங்க. அது எதுக்குன்னா இப்போ மஞ்சரி நல்லா ஹோல்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா டக்குன்னு டைட்டா பிடிச்சிட்டாங்க அப்படின்னா டக்குன்னு உடனே வலிக்குது வலிக்குதுன்னு சொல்றது. உடனே அசினுக்கு ஒண்ணுனா தான் விஷாலால தாங்க முடியாது இல்லையா? அந்த பொம்பளை சோக்கு ஆரம்பத்துலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து அஸ்வினு பக்கம் தான், அஸ்வினுக்கு சப்போர்ட், அஸ்வினு கூட தான் சுத்துது, அஸ்வினுக்கு சப்போர்ட். இப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி வந்து கேப்டனை கேட்குறாங்க, வலிக்குதுன்னு சொல்லி தான் லூஸா விட சொல்றாங்க சரிங்களா? வலிக்குதுன்னு சொல்லிட்டு தான் விஷாலை கூப்பிட்டு லூஸா விட சொல்றாங்க. லூஸா விடுறாங்க. விட்டுட்டு சரி ஃபுல்லா விடுன்னு சொல்லி போய் ஓரமாக அப்போ மஞ்சரி சொல்றாங்க திருப்பி வரக்கூடாது, போய் அங்கே உட்கார சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி போய் உட்கார்ந்து அன்சிதா அதோட என்ன பண்ணிருக்கணும், உட்கார்ந்துருக்கணும், வந்துருக்கூடாது. இல்ல வர்றவங்களா இருந்தா கேட்டுட்டு வந்திருக்கணும். மஞ்சரி இந்த பக்கம் திரும்பினோடனே டபக்குன்னு முடியாது புடுங்க போறாரு. அப்பதான் மறுபடியும் கஷ்டப்பட்டு ரயானை புடுங்க போறான். ஸோ புடுங்க போற ரயான்ட்ட போய் வந்து பார்த்தீங்கன்னா கையிலேருந்து டக்குன்னு அந்த ரயானை போய் இறுக்கி பிடிச்சி கரோலையை பிடிச்சி நெரிக்கிறாங்க டைட்டா. ஸோ அன்சிதா வந்து பண்றாங்க. ஸோ மறுபடியும் ரயான் வந்து இது பண்றான். என்னடா இது நியாயம் அப்படின்னு கேட்டா விஜே விஷால், அதாவது நம்ம விஜே விஷால் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஏங்க அதை நீங்க வந்து பக்கத்துல நின்றுக்கணும் மஞ்சரி, நீங்க ஏன் மஞ்சரி இங்க வந்தீங்க, நீங்க ஏன் மஞ்சரி அங்க போனீங்கன்னு சொல்லி பச்சையா தெரியுது நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு பேசுறடா, அன்சிதாக்கு சப்போர்ட் பண்ணிட்டு பேசுறேன்னு அவ்வளவு கேவலமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேப்டன்சி வந்து பண்ணிட்டு இருக்கான். இந்த இடத்துல டோட்டலி பயாஸ்டா அந்த கேப்டன்சி வந்து வேலை பார்த்துருக்காங்க. ஆனா சீரியஸா சொல்றேன், கொஞ்சம் ரகடா தான் விளாடுறாங்க ஜாக்லினும் மஞ்சரியும். ஆனா அவங்கள தாண்டி அன்சிதாவும் பவித்ரா வந்து ரொம்ப ரகடா விளாண்டுட்டு இருக்காங்க. அவங்க வந்து புடுங்குறதுலேயே அவங்க அவ்வளோ ரகடு காட்டுறாங்க. ஆனா ஜாக்லினும் மஞ்சரி கொஞ்சம் இது பண்ணா கூட வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றாங்க. ஆனா முழுக்க முழுக்க விஷாலோட சப்போர்ட், அந்த வீட்டில் உள்ள ஒரு சில ஆட்களோட சப்போர்ட், டப்பா அருண் சப்போர்ட், இவங்க சப்போர்ட்லாம் யாருக்கு இருக்குன்னா அன்சிதாவுக்கு விஜய் விஷாலுக்கு. டப்பா அருண்லாம் வாயே திறக்காம உட்கார காலையிலேருந்து எங்க இருக்கானே தெரியல. ஸோ இது என்னன்னே எனக்கு புரியல. அந்த கேப்டன்சி என்னது, இவன் எதுக்கு உள்ள இருக்கான், யாருக்கு சப்போர்ட் பண்ண இருக்கான்னு தெரியல. பிக் பாஸ் அதுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்றாரு, ரெக்கவரிக்கு பெல் இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா பெல் அடிச்சோம் கரெக்டாக புடுங்க போறாங்க.
பிரேக்கு கேம் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மறுபடியும் எல்லாம் சிரிச்சுக்கிட்டு ரெக்கவர் ஆகிட்டு உட்காந்துருக்கு. இந்த லட்சணத்தில் மஞ்சரியை அன்சிதா அந்த அளவுக்கு ப்ரொவோக் பண்ணுறாங்க. ஃபுல்லாக எக்ஸ்போஸ் அன்சிதா, ஃபுல் எக்ஸ்போஸ். அன்சிதா என்ன பண்ணுறாங்க, மஞ்சரியை நீலாம் ஒரு பெரிய ஆளா, ஏ என்னடி சீ போ அப்படி இப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மேசமாக பேசுகிறாங்க. ஸோ முதல் மஞ்சரி வந்த புதுசில் ஒரு விஷயம் பேசுனாங்க இல்லையா, ஸோ அதே விஷயத்தை இப்போ வந்து பேசுகிறாங்க. அவங்களுக்கு வலிச்சா மட்டும் விட்டுணுமா, அடுத்தவங்களை வச்சா நடிக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் என்ன மக்களே நீங்களே சொல்லுங்க. இப்போ சொல்லுங்க, விஷால பொம்பளை சோக்குன்னு சொன்னதுல ஏதாவது தப்பு இருக்கா? எப்படி தர்சிகா கூட சுத்தி இருந்தானோ அதே மாதிரி இப்போ அன்சி கூட சுத்திக்கிட்டு இருக்கான். அசினு கூட, சாரி அசினு கூட உட்காந்து சாப்பிட்றது, அசினு கூட உட்காந்து பேசிட்டு இருக்கிறது எல்லாமே பண்ணிட்டு இருக்கான். அசுனுக்கு நல்லா சொம்படிக்கிறான் அசினுக்கு, சரிங்களா? ஸோ இதுதான் நடக்குது. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் அப்டேட் உங்க வந்து சந்திக்கிறேன். மறக்காம லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, thanks for வாட்சிங், பாய்.